செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். நேற்று மாலை, இரவு, இன்று அதிகாலை என தொடர்ந்து தொடர் கனமழையாக தமிழகத்தில் பரவலான அதிகப்படியான மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. அதனால் இன்னைக்கு பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிது கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள் இன்று என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கன்னா ஆளில் கொடுத்து வைங்க செல்லக்குட்டி. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பருவமழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் துவங்க ஆரம்பித்து விட்டது என்றே சொல்லலாம். அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதையொட்டி தமிழகத்தில் தற்பொழுது பரவலான கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நாளை முதல் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா விடுக்கப்பட்டுள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐஎம்டி வந்து தெரிவித்துள்ளது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு செல்லும்போது மாணவர்கள் கவனமாக இருங்கள், குடை மறக்காமல் கையோடு எடுத்து செல்லுங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவுரையாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து ஒரு பக்கம் வந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓருக்கும் மாவட்டங்களில் வந்து மழைப்பொழிவு வந்து பொழிந்துட்டுருக்கு. எங்கெங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, கோவை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், மதுரை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவள்ளூர், திருச்சி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மழை பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பொய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் பரவலான லேசான முதல் மிக லேசான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பொய்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவு பொழுது வந்து தொடர்ந்து மழை விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை வரைக்கும் வந்து பெஞ்சிருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் மழை தாக்கம் வந்து காலையில் வந்து குறைஞ்சிது. அதாவது நைட்டு ஃபுல்லாக பெய்யுது, ஆனால் காலையில் சுத்தமாக மழை இருக்க மாட்டேங்குது. காலையிலும் கொஞ்சம் மழை இருந்தால் தானே ப்ரோ எங்களுக்கு லீவ் விடுவாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மைண்ட் வாய்ஸாக இருக்குது. பட் அந்த மழையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையில் குறைஞ்சிட்டே வருது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகரிக்கும், விடுமுறையும் வரும். இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் அலர்ட்டில் அதுக்கு இப்போயே வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சம்பவம் லோடட் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. மேலும் வீடியோ பார்த்துருக்க இந்த ஸ்டில் நோ வரைக்கும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் ஓகே ஸ்டூடெண்ட், நம்மளுடைய சேனலுக்கு புதுசான மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.